நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நல்ல ஒரு பதிவு நிறைய ஆண்கள் கேட்டிருக்காங்க. ஐயா, எங்களுடைய ஆண் உறுப்பு நீண்டு வளரணும், தடிமானமாக இருக்கணும், எப்போதுமே செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அணுக்கள் கொஞ்சம் கூட குறையக்கூடாது, 100 வயசு ஆனாலும் எங்களுக்கு ஆண்மகனாகவே நாங்கள் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பேற்பட்ட ஆண்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான ஒரு பதிவு இன்னைக்கு நான் கொடுக்குறேன். இதுதான் ஆலமரம். இந்த ஆலமரத்தில் விழுதுகள் பாருங்கள் எப்படி தொங்கியிருக்குது. மரம் ஒன்றா தான் இருக்கும், ஆனால் விழுதுகள் பல நூறு இருக்கும். அந்த பல நூறு விழுதுகளும் மரமாக மாறக்கூடியது. இந்த ஆலமரத்தில் இந்த மாதிரி விழுது இருக்கும். இந்த கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலராக நுனி நுனியாக தொங்கும். இந்த தொங்குற விழுதுகளை நிறைய நீங்கள் வெட்டி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த பக்கம்லாம் இருக்குது. இது மாதிரி உடச்சி நிறைய எடுத்துக்குங்க. வெள்ளையாக இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு சுத்தமான நிழல்ல காய வைங்க. நல்லா காய வைங்க. இதில் பால் இருக்கும். நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா இடித்து தூளாக்கிடுங்க. அரைச்சி தூளாக்கிடுங்க. ஒரு பெரிய கண்ணாடி பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. தினமும் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன், அதாவது நாட்டு மாட்டுப்பால் அல்லது ஆட்டுப்பால், இதில் 48 நாளைக்கு காலையில் வெறும் வயிறு, நைட்டு படுக்கும்போது இதை மட்டும் 48 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா 100 வயசு வரைக்கும் உங்களுடைய பல் விழாது, உங்களுடைய உருவம் கூன் வராது. அதாவது கூன் ஆயிடுவாங்களே நிறைய பேர், அப்படி வராது. அதே மாதிரி உங்கள் ஆண்மை ஒருபோதும் குறையாது, அணுக்கள் குறையாது, ஆண் விந்து குறையாது, தடினமாகவே இருக்கும். இது சத்திய வாக்கு, உண்மை உண்மை உண்மை. இது சித்தன் வாக்கு. குருவே சரணம்.